புளிய மரத்தின் உச்சியிலே, இது ஒரு குடும்ப கதை. 120 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அந்த புளிய மரத்தின் உச்சாணி கொம்பில் நின்று கொண்டிருக்கிறார் 84 வயது ஐயா தேவர். அவரது தாத்தா வைத்த மரம் இது. இத்தனை காலமாக இந்த மரக்கிளைகளில் ஏறி திரிவதை தனது தந்தையின் தோள்களில் ஆடித் திரிவது போல் உணர்ந்து வந்தார். ஆனால் இன்று அப்படி இல்லை. இந்த மரத்தில் ஏறுவது இதுவே கடைசி முறையாக இருக்குமோ என்ற அச்சம் அவரை வாட்டியது. அப்படி ஒரு ஆபத்து இந்த மரத்திற்கு இன்று வந்துள்ளது. கடந்த காலங்களில் முதலை தோல் போன்று சொரசொரப்பாக இருக்கும் இம்மரக்கிளைகளில் சுவற்றில் ஏறும் பள்ளியின் லாவகத்துடன் ஏறிக்கொண்டிருந்தார். ஐயர் என்பதும் தேவர் என்பதும் வெவ்வேறு சமூகங்களை குறிக்கும் சொற்கள். இரண்டையும் இணைத்து ஒரே பெயராக வைத்திருக்கிறாரே, எப்படி? அதாவது அந்த பகுதியில் அவர் சார்ந்த இனத்திற்கென்று பல குலதெய்வங்கள் இருக்கின்றன. அனைத்து குலதெய்வ கோயில்களிலும் சிவனே ஆட்சி செய்கிறார். அவருக்கு பரிவார தெய்வங்கள் பொதுவாக 21 எண்ணிக்கையில் இருக்கும். பரிவார தெய்வங்களுள் பிரதானமாக கருதப்படும் ஒரு தெய்வத்தின் பெயரில் ஒவ்வொரு கோவிலும் வழங்கப்படும். ஆனால் கற்பக்கிரகங்களுள் சிவனே வீற்றிருப்பார். அந்த சிவனை ஐயர் என்று அழைப்பார். தெய்வத்தின் அந்த பெயருடன் தங்களது சாதி அடையாளச் சொல்லான தேவர் என்பதையும் பின்னர்க்க சேர்த்து ஐயர் தேவர் என்று அந்த பகுதியில் பெயர் வைத்துக் கொள்வார்கள். அப்படித்தான் இவருக்கும் ஐயர் தேவர் என்ற பெயர் வந்தது. சற்று குள்ளமான கட்டையான உடலமைப்பை கொண்டவர் அவர். கருத்த நிறம், முதுகிலும் வயிற்று பகுதியிலும் தோல் சுருக்கு விழுந்து வரி வரியாக திரண்டிருந்தது. மானத்தை மறக்க ஒரு லங்கோடும் இடுப்பில் ஒரு நாலுமுழ வேட்டியும் தான் அவரது நிரந்தர உடை. அவர் தனது வாழ்நாளில் ஒரு நாள் கூட மேற்சட்டை போட்டவர் இல்லை. இதுவே அவருடைய கடைசி உழைப்பாக கூட இருக்கக்கூடும். ஒவ்வொரு கிளையாக ஏறி பழங்களை உலுக்கிக் கொண்டிருந்தார். அந்த மரத்தின் தூர் 30 அடி விட்டம் கொண்டது. அடிமரத்திலிருந்து 4 கிளைகள் பிரிந்து அவை ஒவ்வொன்றாக பல உப கிளைகளாக பிரிந்திருந்தன. முன்பு இந்த மரத்தடியில்தான் ஊர் மந்தை கூடும். 10க்கு 4 அடி அளவுள்ள 3 கருங்கல் பலகைகள் பாவடிவில் போடப்பட்டிருந்தன. 3 அடி உயரத்திற்கும் பெரும் பெரும் கற்கள் அந்த பலகை கற்களுக்கு அண்டக் கொடுக்கப்பட்டிருந்தன. எப்போதாவது ஊர் பஞ்சாயத்து அதில் நடப்பதுண்டு. பெரும்பாலான நேரங்களில் ஊரில் உள்ள ஆண்கள் அந்த அம்பலக்கல்லில் அமர்ந்து பொழுதுபோக்குவார்கள். அந்த கல்லில் ஆடுபுலி ஆட்டம் எப்பொழுதும் நடந்து கொண்டே இருக்கும். ஐயர் தேவர் எப்போதும் கல்லில் அமரமாட்டார். மரத்தடியில் தரையில் துண்டை விரித்து படுத்திருப்பார். தனக்கு சொந்தமான அந்த இடத்தை, தனக்கு சொந்தமான மரத்தடி நிழலை பொதுமக்கள் புழக்கத்திற்கு தனது குடும்பம் விட்டிருப்பதை நினைத்து மனதிற்குள் கர்வம் கொண்டிருந்தார் ஐயர்தேவர். இந்த கர்வம் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பே கலைந்துவிட்டது. ஆம், மந்தையும் அம்பலக்கற்களும் 5 ஆண்டுகளுக்கு முன்பு எதிர் திசையில் 200 அடி தள்ளியிருக்கும் பொதுவான இடத்தில் சமீபத்தில் பெரிதாக வளர்ந்திருந்த இச்சி மரத்தடிக்கு சென்றுவிட்டன. தற்போது இந்த புளிய மரத்தை வெட்டிச் சாய்க்க கிராம பஞ்சாயத்து தீர்மானம் நிறைவேறிவிட்டது. இந்த தீர்மானம் ஐயர்தேவர் வயிற்றில் புலியை கரைத்தது. அரசாங்க ஆவணங்கள் குறித்த எந்த புரிதலற்றவராக இருந்தபடியால் காலங்காலமாக தனது குடும்பத்தின் அனுபவத்தில் தனது வீட்டிற்கு பின்புறத்தில் இருந்து வந்த புளிய மரமும் அதை சுற்றியிருந்த 15 சென்ட் காலி இடமும் தங்களுக்கு சொந்தமானது என்றே நம்பி வந்தார். அதில் அவருக்கு சந்தேகமும் எழுந்திருக்கவில்லை. 5ஆம் வகுப்பு வரை உள்ள அரசு பள்ளி கட்டிடம் ஒன்று மந்தைக்கு தெற்புறத்தில் இருந்தது. கற்களாலான அந்த கட்டிடத்தின் மேற்கூரை ஓடுகளால் வெய்யப்பட்டிருந்தது. அது 1927ஆம் ஆண்டு கட்டப்பட்ட கட்டிடம். தற்பொழுது அந்த அரசு பள்ளி 8ஆம் வகுப்பு வரை அரசாங்கத்தால் தரம் உயர்த்தப்பட்டது. அது தொடர்பாக பஞ்சாயத்து தலைவர் ஒரு நாள் ஐயர்தேவர் வீட்டிற்கு வந்தார். ஏன்பா ஐயர்தேவரை, நம்ம ஊருக்கு எட்டாப்பு வர பள்ளிக்கூடம் வந்திருக்காம்பா என்று பஞ்சாயத்து தலைவர் கூற, ரொம்ப சந்தோஷம்பா, நம்ம பிள்ளைய எட்டாப்பு இறுதியும் இங்கேயே படிச்சிடலாம்ல என்றார் ஐயத்தேவர். அது சம்மந்தமாக தான்ப்பா உங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்குது பஞ்சாயத்து தலைவர். சொல்லுப்பா என்றார் ஐயத்தேவர். புதுசாக பள்ளிக்கூடம் கட்டணும், ஊரில் இடமே இல்லை, அதனால் மந்த புளிய மரத்தை வெட்டிட்டு அந்த இடத்துல கட்டடம் கட்டலாம்னு இருக்கோம்பா. ஊர் நல்லதுக்குத்தான் இதை செய்ய போகிறோம், நீ கொஞ்சம் விட்டு கொடுக்கணும்பா. இப்போ இருக்கிற காப்பை நீயே எடுத்துக்க, மரத்தை வெட்டி ஏலத்துக்கு விடுவோம், அதில் வர்ற காசையும் உனக்கே கொடுத்துட்றோம். பள்ளிக்கூடம் கட்டுனது போக மிச்சம் இருக்கிற இடத்துல உன் பேர்லேயே பட்டா வாங்கி தர வேண்டியது எங்கள் பொறுப்பு, என்ன சொல்கிற என்று தலைவர் கேட்க வெடித்து சிதறினார் ஐயா தேவர். யார் வீட்டு சொத்தை யாரில் ஏலம் விடுறது? அந்த மரத்தை வெட்டுறது என் கழுத்தை வெட்டுறதுக்கு சமண்டா? யாருக்கிட்ட வந்து என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க என்று கட்டுக்கடங்காத கோபத்துடன் கத்தினார் ஐயா தேவர். இந்த இடம் உன் பேர்லேயோ உங்கள் அப்பன் பேர்லேயோ இல்லை, இது அரசாங்கத்துக்கு சொந்தமான நத்தம் புறம்போக்கு. போனால் போகட்டும்னு இவ்வளவு நாள் விட்டு வச்சது தப்பாக போச்சு. நீ செய்யறத செஞ்சுக்க, நாங்கள் மரத்தை வெட்டுறது வெட்டுறது தான், பள்ளிக்கூடம் கட்டுறது கட்டுறது தான் என்று கடுமையாக பேசிவிட்டு தலைவர் சென்று விட்டார். தலைவர் சொன்னது உண்மைதான். பல பத்தாண்டுகளாக ஐயர்தேவர் குடும்பம் அந்த சொத்தை அனுபவித்து வந்த போதிலும் அவர்கள் பெயரில் பட்டா எதுவும் இல்லை. நத்தம் புறம்போக்கில், அதாவது கிராம புறம்போக்கு நிலத்தில் வீடு கட்டி குடியிருக்கும் அளவுக்குத்தான் அரசாங்கம் பட்டா வழங்கும். மற்ற வெற்றிடங்கள் அனைத்தும் அரசாங்கத்திற்கே சொந்தம். இது போன்ற நுணுக்கமான விவரங்கள் எல்லாம் ஐயர்தேவருக்கு எங்கே தெரிய போகிறது? பாவம், அவரும் கிராம அதிகாரி தாசில்தார் என்று ஒரு சுற்று ஓடி பார்த்தார். கலெக்டர் ஆபீஸில் மனு கொடுத்து பார்த்தார். எங்கும் அவருக்கு சாதகமான பதில் கிடைக்கவில்லை. ஊரே அவருக்கு எதிராக நின்றது. முடிவில் தோல்வியை ஏற்றுக்கொண்டு மௌனமானார். இப்படி ஒரு சூழ்நிலையில்தான் மரத்தின் உச்சியில் அவர் ஏறி நிற்கிறார். அது ஒரு ஏப்ரல் மாதம். புளியம்பழங்கள் கொத்து கொத்தாய் பழுத்து தொங்கிக் கொண்டிருந்தன. சின்ன வயதிலிருந்தே இந்த மரத்தில் ஏறி ஏறி பழக்கப்பட்டவர். மரத்தில் ஏறுவது அவருக்கு தரையில் நடப்பதை போன்றது. அம்மரத்தை தனது முன்னோர்களின் அடையாளமாகவே எண்ணி வந்தார். அம்மரத்தைச் சுற்றியுள்ள காலியிடத்தை இழப்பதில் கூட அவருக்கு அவ்வளவு வருத்தம் இல்லை. அந்த மரத்தை இழக்க மட்டும் அவரது மனம் இடம் கொடுக்கவில்லை. இந்நிலையில்தான் அவர் இன்று மரத்தில் ஏறி பழம் உலுக்கிக் கொண்டிருக்கிறார். இவ்வளவு முதுமையிலும் அவரால் மரத்தின் உச்சிக்கு ஏற முடிகிறது. பழங்களை உலுக்கிக் கொண்டிருந்த அவரை கீழே மந்தையில் இருந்தவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். பழம் உலுக்கும் போது கீழே பழம் பொறுக்கும் அவரது குடும்பத்தாருடன் உற்சாகமாக பேசிக்கொண்டே இருப்பது அவரது சுபாவம். ஆனால் இன்று பழம் உலுக்கும் போது மிகவும் இறுக்கமாக யாரோடும் பேசாமல் இருந்தார். 2 முறை சறுக்கினார். அதை கீழிருந்து கவனித்த அவரது மனைவி, ஏ கிழவா, இறங்கி வா, போதும் என்று சொல்லி முடிப்பதற்குள் சடசடவென்ற சத்தத்துடன் உச்சியிலிருந்து கொப்புக்களை ஒடித்து கொண்டு தொப்பென்று தரையில் வந்து விழுந்து மாண்டு போனார். கொம்பு முறித்து கீழே விழுந்தாரோ அல்லது கொப்பை முறித்து கொண்டு கீழே விழுந்தாரோ யாருக்கு தெரியும்?